ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்போ பார்க்க போகிறோன்னா முடி வளர்ச்சிக்கு தான். இது வந்து நான் எப்பொழுதுமே ரெகுலராக நான் யூஸ் பண்ணுறது. ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுவேன். சின்ன வயசுலேருந்து எப்பொழுதுமே சரி இதை யூஸ் பண்ணுவேன். எப்போயாச்சும் ஒரு டைமு ஊருக்கு வந்தால் யூஸ் பண்ணுவேன். இந்த முடி நல்லா சைனிங்காகவும் கருப்பாகவும் நல்லா அடர்த்தியாக வளரும். இந்த இதை போட்டால் செம்பருத்தி இலை கற்றாழை தான். இதை வச்சு தான் நீங்கள் நம்ம வந்து ஒரு ஹேர் பேக் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது நல்லா சைனிங்காக இருக்கும் முடி. அதை தேய்ச்சோன்னே நல்லா சைனிங்காக இருக்கும் முடி. எப்பொழுதும் வழக்கம் போல் நான் வந்து செம்பருத்தி இலை வந்து கல் வச்சு தான் தேய்ச்சி நாங்கள் அரை இது பண்ணுவோம். நீங்கள் மிக்சிலே அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சாச்சு. நம்ம கற்றாழை வந்து கட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் வந்து அப்படியே விட்டுறணும். அந்த வளவளப்பெல்லாம் போயிடணும். அந்த எல்லோ கலரில் இருக்க வளவளப்பெல்லாம் வந்து நல்லா இறங்கி நல்லா அது ஃபுல்லாக இறங்கிரும். அந்த எல்லோ எல்லோ கலர் அது எல்லோ கலர் ஃபுல்லாக நம்ம தேய்க்கக்கூடாது. இல்லைனா கட் பண்ணி தண்ணிக்குள்ளே கூட நம்ம போட்டுக்கலாம். நம்மளால் வீட்டில் இருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் கிடை இருக்குது. செம்பருத்தி இலையும் சரி கற்றாழையும் சரி நிறைய இருக்குது. அதான் நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ரெடி பண்ணி போட்டேன். இது வந்து குளிர்ச்சி. நம்ம வந்து அந்த கற்றாழை வந்து நல்லா குளிர்ச்சி. அது வந்து பெண்கள் வந்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு டைம் ரெண்டு டைம் நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் கசப்பாக இருக்கும், ஆனால் சாப்பிட்ருக்கேன். நம்ம தலையில் தேய்க்கும் போதே தொண்டையில் வந்து அந்த கசப்புத்தன்மை நம்ம இறங்கும். நல்லா கசக்கும். அந்த அந்த தொண்டையில் அந்த தலையில் தேய்ச்சிருக்கும் போது தொண்டையில் வந்து ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கும். அந்த கற்றாழை ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் பரவாயில்ல, நம்ம உடம்புக்கு நல்லா ஹீட்டு வந்து அந்த ஹீட்டை வந்து தணிக்கும் அந்த கற்றாழை வந்து. இது வந்து அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். அந்த பக்கத்தில் வந்து ரெண்டு சைடு வந்து முள் மட்டும் இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து கழுகலை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே விட்டுட்டேன் நான். அந்த எல்லோலாம் நல்லா ஃபுல்லாக கீழே இறங்கிருச்சு. அந்த எல்லோட நம்ம தேய்க்கக்கூடாது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இந்த ஊருக்கு வந்தாலும், ஏன்னா இங்கே வந்து வாஷ் பண்ணுறது ஹேர் வாஷ் பண்ணுறது நல்லா போர் தண்ணி இருக்குது வாஷ் பண்ணுறதுக்கு. நம்ம பைப்பில் வாஷ் பண்ணுறத போர் தண்ணியில் வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணால் நல்லா அந்த இதெல்லாம் போயிடும். அதெல்லாம் எப்போதுமே இங்கே ஊருக்கு வந்தால் தான் போடுவேன். அங்கே இருக்கும்போது போட மாட்டேன். ஊருக்கு வந்தால் நான் எப்பொழுதுமே இந்த மாதிரி ஹேர் பேக் வந்து ஒன்று ஒன்று ரெடி பண்ணி போடுவேன். வெந்தயம் தேய்ப்பேன். அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி, அந்த கரிசலாங்கண்ணி இந்த கையாந்தரம்னு சொல்லுவாங்க, அது தேய்ப்பேன். அது மாதிரிலாம் நான் நிறைய யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அது வந்து தண்ணி ஊற்றாம அரைக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் நம்ம அரைக்கணும். இந்த அளவுக்கு இருக்கு பாருங்கள், நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். பாக்கையில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வந்து தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்து நம்ம தலையை வே ஹேர் வாஷ் பண்ணால் செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் பண்ணுங்கள். நான் ரெகுலராக இதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோடய ஹேர் சூப்பராக இருக்குது. இதே போல் அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.